ஓஹோ, இதுவா?
இது மடப்பள்ளின்னு சொல்லுவாங்க.
இது மடப்பள்ளியா?
மடப்பள்ளினா முன்னாடி சாமிக்கு அமுதம் படைச்சு கொடுக்குறது.
ஆஹா,
நானும் கோயில் பூசாரி தான்.
அப்படிங்களாண்ணா? இங்கே ஒரு டோர் இருக்கா?
டார்ச் இருக்கா?
சரி இருக்கு. சாமியை காணோம்.
இந்த இந்த மஞ்சள் கட்டடத்துக்கும் உள்ளே இருக்காரு.
ஓ,
இல்லை அந்த பார்க்கணும்னா அதை பார்க்கணும்.
இந்தியாவிலே மிகச்சிறந்த குடவர கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள அஜந்தா அண்ட் எல்லோரா கேவ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேவ்ஸ் எதுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலையை குடஞ்சி அதுக்குள்ள ஒரு கோவில் கட்டியிருப்பாங்க அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த அஜந்தா எல்லோரா கேவ்ஸில். அதே மாதிரி தென்னகத்துலேயும் ஒரு அஜந்தா எல்லோரா கேவ்ஸ் மாடலில் கட்டப்பட்ட ஒரு கோவில் இங்கே இருக்குது. ஸோ இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவில்பட்டியிலேருந்து கொஞ்ச தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கழுகுமலையில் தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. ஸோ நாம் இன்னைக்கு இந்த கோவிலை தான் சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Asto Vlogs and welcome back to the channel. நாம் இப்போ இந்த வழியாக தான் வெட்டுவாங்கோயிலுக்கு போக போகிறோம். இது மலைப்பாதை வழியாகும். இந்த வழியை முழுசாக வரக்கூடிய காணொலியில் நீங்கள் பாருங்கள். நாம் இப்போ இந்த கோவிலுடைய மலை உச்சிக்கு வந்தாச்சு. இங்கிருந்து தான் நம்ம வெட்டுவாங்கோயிலுக்கு நம்ம உள்ள போக போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த பலகைகள் எல்லாமே இந்த கோவில் பாதுகாக்கப்பட்ட சின்னம் அப்படின்னு எடுத்துக்காட்டும் வகையில் இந்த பலகைகள் அரசாங்கத்தால் இங்கே வச்சிருக்காங்க. சரி வாங்க, இப்போ வெட்டுவாங்கோயிலை நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வெட்டுவான் கோயில் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது ஒரு மோனோலித்திக் டெம்பிள் அப்படின்னு சொல்லப்படுது. மோனோலித்திக் அப்படின்னு சொல்லப்படுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பாறையில், அதாவது ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட கோவில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எட்டாம் நூற்றாண்டில் பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவிலாகும். இது நெடுஞ்செழியன், அதாவது பராந்தகன் நெடுஞ்செழியன் அப்படின்ற ஒரு மன்னர் காலத்தில் தான் வந்து இந்த கோவில் செதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் காலப்போக்கில் இந்த கோவில் முழுமையடையாமையே இந்த கோவிலை அப்படி விட்டுருக்காங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய பல காரணங்கள் இங்கே இருக்கு. இந்த கோவில் ஏன் முழுமையாக இன்னும் செதுக்கப்படலை அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஊருடைய பெயர் பார்த்தீங்கன்னா, அதாவது பாண்டியர்களுடைய காலத்தில் இந்த ஊருடைய பேர் வந்து பெருநெச்சுரம் அப்படின்னு இருக்கு. அப்படி இல்லைன்னா திருநெச்சுரம் அப்படின்னு இருந்திருக்கு. காலப்போக்கில் இந்த பெயர் வந்து kazhugumalai அப்படின்னு மாறியிருக்கு. ஸோ இப்போ நாம் வந்து இந்த கோவில் ஏன் கட்டப்படலை அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரலாம். இவங்க என்ன சொல்கிறாங்க இந்த புராண கதைப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது இந்த கோவிலை செதுக்க வந்த தந்தையும் மகனும் அவர்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு சின்ன சண்டையினால தந்தை வந்து மகனை இங்கே கொன்றதுனால இது வெட்டுவான் கோவில் அப்படின்னு பேர் வந்ததா இங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர்களால் சொல்லப்படுது. அதே மாதிரி நமக்கு இந்த கோவில் எப்ப ஆரம்பிச்சது, எப்ப முழுமையா முடிக்கப்பட்டது அப்படின்ற எந்த தரவும் இங்க எதுவும் கிடையாது. அதே மாதிரி இது என்ன காரணத்துக்காக இந்த கோவில் முழுமை அடையலை அப்படின்றதுக்கான காரணங்களும் இன்னும் நமக்கு எதுவுமே தரவுகளா இங்க இன்னும் எதுவும் இல்லை. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை மேலிருந்து ஆரம்பிச்சாங்க கட்டப்படுறதுக்கு அப்படின்னு. ஆனா கீழே இருக்கக்கூடிய அடிப்பகுதி மேலே இருக்க முழு கட்டடத்தையும் தாங்குமா அப்படின்றது தெரியாததுனால இந்த கோவிலை அப்படியே கைவிடப்பட்டதா சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த கோவில் கட்டப்படாததுக்கு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, காலப்போக்கில் நடந்த படையெடுப்பு, அதுக்கப்புறமா வந்து ஆட்சி மாற்றம், இதன் காரணமாகவும் இந்த கோவில் கட்டப்படாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த கோவிலுடைய வரலாறை முழுசாக கேட்டிருப்பீங்க. இப்போ இந்த கோவிலுடைய மூலவர் யார்? இப்போ இந்த கோவிலுக்குள்ள மூலவராக இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ வந்து விநாயகர் தான் வந்து இந்த கோவிலில் மூலவராக இருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த சிலைகள் எல்லாமே வந்து இங்கிருந்து வேறொரு இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ ஏன் இந்த விநாயகர் சிலையை இங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய, அதாவது இந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில பேர் வந்து இந்த இடத்துல வந்து சில விஷயங்கள் பண்ணுறதுனால இங்கே ஒரு கோவிலாகவே இருக்கட்டும் அப்படின்றதுனால இங்கே ஒரு விநாயகர் சிலையை உள்ளே வச்சு வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக இந்த கோவிலுக்கு மேலே உள்ள சிலைகள், அதாவது தட்சிணாமூர்த்தி, துர்கா, முருகன், நந்தி இது போன்ற சிலைகள் எல்லாமே வந்து பாண்டியர்களுடைய கைவண்ணத்தை நமக்கு காட்டுது. இந்த கோவில் இந்த சிலைகளால் மிகவும் பிரம்மாண்டமாகவே நமக்கு வந்து காட்சியளிக்குது. இந்த கோவிலை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தான் தோணுது. பறவைகள் பறக்கும் உயரத்தில் பாறைகள் நடுவே மறைந்து கிடக்கும் முடிக்காத கோவில், அதிசயமான கோவில் இந்த வெட்டுவான் கோவில். வேற என்ன சொல்றது? இந்த கோவில் முழுமையா எழுப்பப்பட வேண்டிய ஒரு கோவிலா இருந்திருக்கும் பாண்டியர்களோட காலத்துல. ஏதோ ஒரு காரணத்தினால இந்த கோவில் எழுப்பப்படாம போயிருக்கு. அதுக்கு பல காரணங்கள் இங்க சொல்லப்படுது. ஆனா இந்த கோவில் நமக்கு இப்போ பாதுகாக்கப்பட்ட சின்னமா இந்த இடத்துல நம்மளுடைய வரலாற்றை எடுத்து சொல்லும் வகையில இந்த இடத்துல இருக்கு. நாம இப்போ அடுத்ததா எங்க போக போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெட்டுவாங்கோயிலேருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய சமணர் பள்ளிக்கு தான். சமணர் பள்ளியா? ஆமா. பாண்டியர் காலத்துல சைவ மதமும் சமண மதமும் தழைத்தோங்கிய ஒரு காலம் தான் இந்த பாண்டியர்களுடைய காலம். நாம இப்போ வரக்கூடிய வீடியோக்கள்ல அந்த இடத்த தான் போய் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.